இதன் அடிப்படையில பாக்குறோம்னா கும்பராசி கும்பலக்ன அன்பர்களுக்கு கல்வி எப்படி இருக்க போது உடல் ஆரோக்கியம் எப்படி தொழில் வேலை வாய்ப்புகள் பொருளாதாரம் திருமண வாழ்க்கை காதல் சம்பந்தமான விஷயங்கள் குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் டீட்டெயில்டா நம்ம பார்க்க போறோம் இந்த மே மாத பலன் பத்தி அதற்கு முன்பு இந்த மாத துவக்கத்துல என்ன கிரக நிலைகள் இருக்குது கும்பத்துக்கு அப்படின்னா கும்பத்தில் சனி பகவான் இருக்காரு ஜென்ம சனி பய பயணிக்கக்கூடிய ஒரு காலம் இரண்டாம் பாவத்துல செவ்வாய் ராகு புதன் நினைவு மூன்றாம் பாவத்துல சூரியன் உச்சமாக உடன் சுக்கரனுடன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நான்காம் பாவத்துல குரு ஆமாங்க குரு பயிற்சி ஆயிடுச்சு மூன்றாம் பாவத்துல இந்த குரு நான்காம் பாவத்துக்கு மே ஒன்னாம் தேதி பயிற்சி ஆயிட்டாரு அடுத்த வருடம் மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல தான் இருக்க போறார் ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவானும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த மாதமானது பிறக்குது இப்போ கும்பராசிக்கு கல்வி நிலை எப்படி இருக்க போது அப்படின்னு பார்க்கணும் ஏன் கல்வியை பார்க்குறோம் அப்படின்னா சம்மர் ஹாலிடேஸ்ல புதுசு புதுசாக நம்ம புது ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கற்றுக்கிடணும் அப்படின்னு விருப்பப்படுவோம் பேரண்டா இருந்தா நம்ம விரு விருப்பப்படுவோம் குழந்தைகளும் மற்ற குழந்தைங்க படிக்கிறது நம்மளும் அதை பயன் பண்ணுவோம் அப்படின்ட்டு விருப்பப்படுவாங்க யோகா மெடிடேஷன் சிலம்பம் சிலமம் கத்துக்கிறது ஸ்விம்மிங் கத்துக்கிறது கராத்தே கத்துக்கிறது கும்பு இந்த மாதிரி கேரம்போர்டு செஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா நாலேஜ எடுத்துக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா ஸோ அதுக்கு இந்த காலகட்டம் குழந்தைகள் ஒத்துழைக்கும் அப்படின்னு கேட்டா அடிப்படை கல்வி அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம் ரெண்டாம் அதிபதி நாலாம் பாவத்துக்கு போயிட்டார் அப்போ கல்வியில எந்த விதமான சிரமங்களும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் ஆனா இந்த மாதம் அதுக்கு ஏதுவான மாதமாக இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் இடத்துல ராகு இருக்காரு கூடவே அஷ்டமாதிபதி புதன் கூடவே செவ்வாய் இருக்குது உங்க ராசிக்கு மூணாம் அதிபதி எப்பவுமே மூணு எட்டு தொடர்பு எந்த பாவத்துல வந்தாலும் அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் கோச்சாரத்திலையும் சரி ஜனன ஜாதகத்திலயும் சரி இப்போ மூணு எட்டு தொடர்பு அப்படிங்கிறது ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கறதுனால ஆரம்ப கல்வி இல்லை புதுசு ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா எந்த ஒரு கல்வியிலையுமே முதன்மையா புதுமையா கத்துக்கணும்னு நினைக்கும் போது அது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இல்லையா ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த காலகட்டம் அதற்கு நம்மளுடைய குழந்தைகள் ஒத்துழைக்காது அப்படிங்கிறது உங்கள உங்க வீட்டில் கும்பராசி கும்பலக்கணத்துல குழந்தைகள் இருந்ததுன்னா அதுக்கு அந்த குழந்தைகள் ஒத்துழைக்காது அப்படிங்கிறத சொல்லுது அதே நேரத்துல மூணு எட்டு கதிபதி இரண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு முகம் முகத்துல கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதோ பல்லு விழுகறதோ இல்லை கீழே விழுந்து முகத்தில் எங்காவது அடிபடுறதோ இந்த மாதிரி சூழல்கள்லாம் வந்துடும் நிறைய பேருக்கு கண்களில் தூசி உச்சி குத்துறது இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பாதிப்புகளை வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் சொல்லுது அப்போ ரொம்ப செக்யூர்டாக குழந்தைகளை பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லுது ஏன்னா சம்மர் ஹாலிடேஸ் விளையாடுவாங்க ஜாலியா இருக்கணும்னு நினைப்பாங்க ஆனால் இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு சொன்னால் புரியாது நம்ம தான் அதை தெளிவாக பார்த்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது கரெக்டாக பார்த்துக்கோங்க மேற்கல்வி படிக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க இல்லை மேற்கல்வியில் இருக்காங்க அப்போ டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ஆகட்டும் இல்லை காலேஜில் லீவ்ல இருக்கக்கூடிய நபர்கள் வேற ஏதாவது ப்ரோக்ராமிங் கோடு படிக்கலாம் ஏதாவது ஒன்றும் பண்ணலாம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் எல்லாம் இருந்தது இல்லைனா அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா இந்த காலகட்டம் நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த காலகட்டம் அவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க போது அதில் இருந்து வந்த தடைகள் இனிமேல் இருக்க போகிறதில்ல அந்த தடைகள் நீங்கிடும் அப்படிங்கறது சொல்லுது நாலாம் அதிபதியும் மூன்றாம் பாவத்தில் சூரியனோட இருக்கிறாரு இந்த மாத இறுதியில் இருபதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி ராசிக்கு நான்காம் இடத்தில் அவங்க நான்காம் அதிபதி பலம் பெறக்கூடிய அமைப்பு கூடவே அங்கே ரெண்டு பதினொன்று அதிபதியான குருவும் இருக்கிறார் அப்போ குரு சுக்கரன் இணைவு ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறதுனால மேர்கள் மேற்கள்வியில எந்த விதமான தொந்தரவுகளும் தடைகளும் இல்லை ரொம்ப பீஸ்ஃபுல்லா ரொம்ப ஹாப்பியாக நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான சப்ஜெக்டும் அழகாக எடுத்து படிக்கலாம் யாருடைய உதவிகளும் யாருடைய அட்வைஸும் தேவையில்லை யோசிச்சு சிந்திச்சு எடுக்கக்கூடிய முடிவுகளும் உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லை ஓகே அப்போ மேற்கல்வி அப்படிங்கிறது உங்களுக்கு சுபமா இருக்க போகுது அப்படிங்கறத காங்கிரட் நம்புங்க உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா இதற்கு முன்பு கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்தீங்க இந்த மாதத்துல இருந்து அந்த கஷ்டம் நிவர்த்தி ஆக போகுது நான்காம் இடத்துல குரு வந்துட்டார் அப்படிங்கும் போதே ஆரோக்கியத்தை படிப்படியா முன்னேற்றத்துக்கு வேலைகளை செய்வார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை சுகஸ்தானத்துல குரு ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதியா வர்றார் கண்டிப்பா உடல் ஆரோக்கியம் முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு என்னன்னா ரொம்ப அதிகமா உணவுகளை எடுத்துக்க வேண்டாம் வயிறு முட்டை சாப்பிட்டேன் திருப்தியா சாப்பிட்டேன் இந்த மாதிரிலாம் ஒரு அரை வயிறு முக்கா வயிறோடு நிப்பாட்டிக்குங்க முடிந்தளவு தண்ணி குடிங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நிறைய அவங்கள சாப்பிட வச்சு வெயிட் போட வச்சுருவார் அப்படிங்கிற ஒரு அமைப்புகளை சொல்லுது சுகமா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் சாப்பிட்டதையும் போய் படு தூங்கணும் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் அப்போ இங்கே பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லுது ஏன்னா இப்போ நல்லா சுகமா இருக்கும் குரு ஐந்து ஆறுக்கெல்லாம் போகும்போது கொஞ்சம் தொந்தரவுகள் அது கொடுக்கும் இல்லையா அப்போ நம்ம என்ன பண்ணணும் இப்போது கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஆக்டிவிட்டி கொஞ்சம் சின்ன எக்சைஸ் பண்ணுறது வாக்கிங் போகிறது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்துக்கிறது அல்லது இளம் வயசு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை கொஞ்சம் வயது முதிர்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக அது தேர்ட்டி ப்ளஸ் ஆனாவே கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்கும் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது மஸ்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க வண்டி வாகனம் வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தொந்தரவுகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும் தாயாருக்கு உடல்நிலை சீராக கூடிய ஒரு அமைப்பு தான் அப்படின்னு தான் சொல்லணும் கொஞ்சம் முன்னாடி முன்னப்பின்னா இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்கள்ல அவங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவா இருக்க போகுது அப்படிங்கறது சொல்லுது என்ன இருந்தாலும் லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு ராசிக்குள்ளேயே வந்து இருக்கிறது தாயாரோட ஸ்தானத்துக்கு ஒரு யோகமான ஒரு அமைப்பு தான் தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும் குலதெய்வ கோயிலுக்கு எல்லாம் அடிக்கடி போயிட்டு வர்றதுக்குன்னான ஒரு சூழலை சொல்லுது இல்லைன்னா ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தோம் அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா அதுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்குண்டான ஒரு சூழல் இந்த மாசம் சொல்லுது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது அப்படிங்கிறத சொல்லணும் முதல் பத்து நாட்களுக்கு அது சிரமம் அதற்கப்புறம் நல்லா இருக்க போகுது அப்படிங்கறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க சுய தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தொழில் எப்படி இருக்க போகுது அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார் கூடவே ராகு புதன் பத்துக்குடிவு ரெண்டுல இருக்கிறது அப்படிங்கிறது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வருமானத்தை சக்கையா சம்பாதிக்க வைக்கும் அதுல மாற்றம் இல்லை எவ்வளவு தடைதாமதங்கள் வந்தாலும் வருமானம் அப்படிங்கிறது நின்று போகாது வரவேண்டியது உங்களுக்கு வந்து சேர்ந்துடும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது ஆனா இங்க ஒரு விஷயம் என்னன்னா அங்க அஷ்டமாதிபதியும் இருக்குது செவ்வாயும் இருக்குது ராகும் இருக்குது முதல் பத்து நாட்களுக்கு தொழில் சம்பந்தமான எந்த வித புது மாற்றங்களும் செய்யக்கூடாது தொழில் ரீதியாக உங்களுடைய திட்டங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள கூடாது தொழில் சம்பந்தமான பேச்சுக்களை பிறரிடம் பேசக்கூடாது அப்படி முதல் பத்து நாட்களுக்கு நம்மள அறியாமல் அதை பேசுறோம் அப்படின்னா அதனால பிரச்சனை வரும் வில்லங்கங்கள் வரும் அப்படிங்கறது புரிஞ்சுக்கோங்க அதனால உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் இறக்கங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க முதல் பத்து நாட்களுக்கு கொஞ்சம் நிதானமா இருக்க வேண்டிய ஒரு சூழல் சார்ந்த விஷயங்களில் நீங் உங்களுக்கு உண்டான விஷயங்களை நீங்க செய்துக்கிட்டே இருக்கலாம் அன்றாட வேலைகளை செய்யலாம் அது தவறு வராது அதை எக்ஸ்பிளைன் பண்றேன் ஒருத்தர்கிட்ட சொல்றேன் பிடிக்கிற அப்படின்ட்டு உங்களுடைய அந்த உங்களுடைய ஆர்வத்தை பாராட்டுறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய பேசுறதுனால தொந்தரவுகள் வருது அப்படிங்கிறத சொல்லுது மற்றபடி வருமானத்துக்கோ மற்ற எந்த விஷயங்களுக்கும் தடையில்லை தொழில் திடமா தீர்க்கமா இருக்க போகுது நபர்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்க போது நல்ல வருமானத்தை கொடுக்கும் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா எப்பவுமே கும்பராசி கும்பலக்கணத்துல பிறந்துட்டாலே வேலையில நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் நிறைய முன்பின் பார்க்க வேண்டியது இருக்கும் நிறைய விஷயங்களை அத அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கும் அப்பப்போ சளி பிடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்ல வேலை செய்யக்கூடிய இடங்களிலேயே சொந்தரவுகளை பார்க்க வேண்டியது இருக்கும் ஆனா இந்த மாத துவக்கத்தில் உங்களுடைய ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பன்னிரெண்டாம் பாவத்துல ஒரு ராசிக்கு பன்னிரெண்டுல இருக்குது அப்போ வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு எதிர்பாராத அலைச்சல்கள் திடீர் பயணங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகுது அப்படிங்கறது சொல்லுது சோ கொஞ்சம் அந்த பயணங்களை அனுசரித்து போக வேண்டிய ஒரு அமைப்பு சில நேரங்களில் காலையில வேலைக்கு போயிட்டு நைட் மிட் நைட்டு ரிட்டர்ன் வர்ற மாதிரி இருக்கும் நைட் இரவு வேலைகளும் சேர்த்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு வேலை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாது சொல்லுது அதெல்லாம் பத்தி ஒன்றும் கவலைப்படாமல் செய் நீங்க மாட்டுக்கு வேலையை செஞ்சுட்டே இருங்க பலனை எதிர்பார்க்காதீங்க இப்போ வந்து ஒர்க் அவுட் அப்படிங்கிறது கண்டிப்பா அதிகமா தான் இருக்கும் நம்ம சோம்பேறித்தனத்தை எல்லாம் ஓரம் கட்டி வச்சு போட்டு வேலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலை ஆனா இப்போ எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு பின்னாடி உங்களுக்கு நல்ல வெல்த்தியான பொசிஷன்ல உங்களை கொண்டு வந்து உட்கார வைக்கும் அதுலேயும் மாற்றுக்கிறது கடமையில அப்போ வேலை அதிகமாக இருக்கேன்னு சொல்லிவிட்டு வேலையை கண்டு பயந்து நிக்காம இறங்கி வேலை செய்யுங்க கண்டிப்பா உங்களுக்கு சன்மானம் உங்களை தேடி வரும் என்ன கொஞ்சம் தாமதமாகும் அவ்வளவுதான் ரைட்டா பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னா இரண்டாம் அதிபதி நாளுக்கு போயிட்டார் இரண்டாம் அதிபதி நாளுக்கு போயிட்டார் அப்ப பொருளாதார அமைப்புகள் அப்படிங்கிறது படிப்படியாக மேலோங்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது அதுல தொந்தரவுகள் இல்லை ஆனா இந்த மாதம் செவ்வாய் புதன் ராகு இரண்டாம் பாவத்துல வருமான ஸ்தானத்தில் இருக்கிறாங்க புதன் பத்து நாளில் பயிற்சி ஏற்பாடு இருந்தாலும் இந்த செவ்வாய் ராகு இணைவு அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு அமைப்பான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லுவேன் நிறைய சம்பாதிக்க வைக்கும் பணம் எந்த வழியில் இருந்து வருதுன்னே தெரியாம இருக்கலாம் ஸோ அந்த மாதிரி நிறைய சம்பாதிக்க வைக்கும் ஆனா அதை வந்து பாதுகாப்பா சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு இந்த சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்த பணத்தை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறோம் இல்லையா அந்த பாதுகாப்பு அப்படிங்கிற பயம் மனசுக்குள்ள வந்து போகக்கூடிய ஒரு சூழல் அதே போல குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள் இப்படிதான் சொல்லுவேன் தான் பேசுவேன் தான் பண்ணுவேன் தான் பண்ணுவேன்னு உங்களுடைய விருப்பத்தை பிடிவாதமாக வெளிப்படுத்துவீர்கள் உங்களுடைய பேச்சில் சாதாரண குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து போவதற்குள்ள வாய்ப்புகளை சொல்கிறது முடிந்தளவு இந்த மாதம் செவ்வாய் செவ்வாயிராக இரண்டாம் பாவத்துல வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால முடிந்தளவு இந்த மாதம் தேவையற்ற வார்த்தைகளை பேசாமல் இருப்பதே நன்மை ஆயிருந்தாலும் உங்க ராசி அதிபதி சனி பகவான் ராசிக்குள்ள பலமா இருக்காரு ஜென்மச்சனிதான் இல்லைன்னு சொல்லல ஆனா சனி உங்க ராசி அதிபதி லக்னாதிபதி அவர் பலமா இருக்கிறார் எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும் இறை உங்களுக்கு பூர்ணமா இருக்கும் அப்படிங்கிற சொல்லு நிறைய சுப செலவுகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு தற்போதைய காலத்துல சுப செலவுகளும் செய்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுது ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியான சனி ராசிக்குள்ள இருக்கிறதுனால செலவுகள் வரும் நல்ல செலவுகளா மாத்திக்க மேக்ஸிமம் நல்ல செலவு தான் பண்ணுவீங்கன்னா அங்க சனி பலமா இருக்குது சோ அது ஒரு நல்ல விஷயம்தான் மன வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னா தான் ஒரு ட்விஸ்ட்டு என்னன்னா மன வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது உங்கள் உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சூரிய பகவானுங்க சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சமாகறாரு முதல் பதினைந்து நாட்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும் உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுடைய கருத்துகள்ல எந்த பிரச்சனையும் இல்லை உங்க அத்தை மாமா அண்ணன் தம்பி அம்மா அக்கா அப்பா இவர்களுடைய கருத்தை நீங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்றதுனால பிரச்சனை வரும் அந்த விஷயத்த கிளியரா புரிஞ்சுக்கோங்க இப்போ நம்ம உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க அப்போ அவர் இப்படி சொன்னாரு இவங்க இப்படி சொன்னாங்க அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்ணி கேட்கும் போது பிரச்சனை வரும் அப்போ இன்னொருத்தர் சொல்றதை நம்பி கணவனையும் மனைவியும் சந்தேகப்படக்கூடாது அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம் அதை பார்த்துக்கிடுங்க அதே போல உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்குண்டான சம்பவங்கள் முதல் பதினைந்து நாட்களெலாம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அதுக்குண்டான முயற்சிகளை எடுத்துக்கிடலாம் வளர்ச்சிக்கான பாதை தென்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ரைட்டா அடுத்தது காதல் விவகாரங்கள் இது என்ன சார் பண்ண போகுது அப்படின்னா ஐந்தாம் அதிபதி காதலை சொல்லக்கூடிய கிரகம் அவர் இரண்டாம் பாவத்தில் இருக்கார் ராகவோட சேர்ந்து நீசம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல் இப்போ முதல் பத்து நாட்களுக்கு காதல் அப்படிங்கிற விஷயங்கள்ல எந்த விதமான மாற்றங்களும் செய்யக்கூடாது ஏசிட்டிஸ் என்ன நடக்குதோ அதை அப்படியே ஏத்துக்கிட்டு அடுத்ததா போறதுக்கு போறதுக்குன்னான வழி என்னவோ அதை செய்யதா போதுமானது அதற்கப்பறம் என்ன சார் பண்ண போறோம் அப்படின்னா அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல் புதன் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆனாலும் அஷ்டமாதிபதி மூணுல அப்படிங்கிற ஒரு பேச்சு மறுபடியும் வருது அடுத்து முதல்ல செவ்வாய் கூட கூடியிருக்காரு இப்ப செவ்வாயோட வீட்டுக்கு வர்றாரு புதன் இது ரெண்டுமே புதியதாக எந்தவித மாற்றங்களும் செய்யாமல் இந்த மாதத்தை கடந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுது சோ அத மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதுமானது உங்களுக்கு வர இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதமான வந்து நீங்க ரிலீஸ் ஆயிடலாம் புதுசா அதை பார்த்தா நிறைய மாற்றங்களை செய்யறேன் அப்படி இப்படின்னு இறங்கணும்னா மாட்டிக்குவோம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க நிறைய பாசிட்டிவிட்டி இருக்குது சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இருக்கு இந்த மாசத்துல நெகட்டிவ பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு என்ன சார் பண்றதுக்கு வழிபாடு முறைகள் ஏதாவது இருக்கான்னா கட்டாயம் உண்டு அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி பெருமாளோட இருக்கக்கூடிய லக்ஷ்மி கோவிலுக்கு சென்று லக்ஷ்மிக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க எப்ப சார் பண்ணணும் பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்துறைக்கும் இந்த வழிபாட செய்துட்டு வரணும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை பண்ணுங்க தவறு இல்ல சோ அந்த வழிபாடை செஞ்சுட்டு வாங்க முடிஞ்ச தினமும் லக்ஷ்மி சர சகசரநாமும் கேட்டுட்டு வரலாம் மேலும்